பொண்ணு தாயி, பொண்ணு தாயி, வாங்க வடிவக்கா, வாங்க. என்ன பொண்ணு தாயி, என்ன பண்ணிட்டு இருக்கா? சும்மாதான்க்கா இருக்கேன். உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன். என்ன விஷயம்க்கா? அன்னக்கிளி மவனுக்கு மறுபடியும் பொண்ணு பார்த்தாச்சு, உனக்கு தெரியுமா இந்த விஷயம்? அப்படியா, பொண்ணு பார்த்தாச்சா? யார் பொண்ணு? இந்த ஊரு தான். இந்த ஊருக்குள்ளயா? இந்த ஊருக்குள்ள அந்த குடும்பத்துக்கு யார் பொண்ணு கொடுப்பா? அந்த பையன் செஞ்ச வேலை அப்படி. கல்யாணத்தன்னைக்கு பொண்ணு வேண்டாம்னு சொல்லிட்டு ஓடிட்டான். இப்படிப்பட்ட பையனுக்கு யார் நம்பி பொண்ணு கொடுக்காவ? அதான் அந்த நெட்ட மாதிரி கூட ஒரு பிள்ளை சுத்திட்டு இருக்கோம்ல, கீதா. ஆமா, அந்த பிள்ளைய தான் பொண்ணு கேட்டிருக்காவலாம். ஐயே, இது என்ன கேவலம்! அந்த நெட்டச்சியை தான் காதலிச்சுட்டு கிடந்தாவன். ஏன் பேத்திய பொண்ணு கேட்டாவ? ரெண்டா இல்லன்னா உடனே அங்க போய் விழுந்துட்டாவளோ? ஆமா, அவியலுக்கு ஒரே ஒரு மக தானே, எல்லாம் நல்லா செய்வாவ. அப்புறம் வீடு அவியலுக்கு தானே போவோம், அதனால தான் அங்க போய் விழுந்திருக்காவ. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கீதா வீட்டுக்கும் சம்மதம் தான் நினைக்கேன். சீக்கிரமா கல்யாணம் இருக்கும் பொண்ணு தாயி. அவனுக்கு கல்யாணம் இருந்தா என்ன, காது குத்து இருந்தா நம்மளுக்கு என்ன? என் பேத்தி அவட வேண்டவே வேண்டாம்னு சொல்லிட்டா. அப்படியா? ஆமா, மறுபடியும் இப்பதான் ஒரு வாரத்துக்கு முந்தைய என் பேத்தி வந்து கேட்டாவே. நாங்க பேசின கல்யாணம் நின்னு போச்சு, சரி கட்டி கொடுத்துடலாம் தான் நினைச்சோம். ஆனா என் பேத்தி பிடிவாதமா வேண்டவே வேண்டாம்னு சொல்லிட்டா. அவளுக்கு ஒரு துளி கூட இஷ்டமே இல்ல அந்த பையல கட்டிக்கிறதுக்கு. நாங்க அப்படி சொன்ன பிறகுதான் அங்க போய் பொண்ணு கேட்டிருக்காவன்னு நினைக்கேன். ஓஹோ, இதான் விஷயமா? நான் கூட என்ன திடீர்னு அந்த பொண்ணை போய் பொண்ணு கேட்டு கட்ட போறாவன்னு நினைச்சிட்டு இருந்தேன். நீங்க வேண்டாம்னு சொன்னதுனால தான் அங்க போயிருக்காவ்ளோ. ஆமா வடிவக்கா, உள்ளூருக்குள்ளேயே மகனுக்கு பொண்ணு எடுத்துடணும்னு ஒரு ஆசை போல, அதான் கீதால போய் கேட்டிருக்காவே. ஆ சரி சரி. உன் பேத்திக்கு ஏதாவது மாப்பிள்ளை கிப்பிள்ள பாத்திருக்கியா? இல்லக்கா, தேடிக்கிட்டு தான் இருக்கோம். அவ இப்போதைக்கு கல்யாணமே வேண்டான்னு சொல்லியா. என்னத்த செய்யனே தெரியல. ரெண்டு தடவை இது வரைக்கும் கல்யாணம் நின்னு போச்சு பத்தியலா. அதான் பிள்ளைக்கு கல்யாணம்னு காதுல கேட்டாலே வெறுப்பா இருக்குன்னு சொல்லியா. அவ சின்ன பிள்ளை அப்படிதான் பேசுவா. நீங்கள் தான் நல்ல புத்திமதி சொல்லி நல்ல பையனை பார்த்து கட்டி வைக்கணும். நானும் வேணா மாப்பிள்ளை துப்பு ஏதாவது வந்துச்சுன்னா சொல்லி. ஆ சரிக்கா, வாங்கம்மா. என்னம்மா பூங்கொடி, நல்லா இருக்கியா? ஆ நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க? ஆ நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். சீக்கிரமா உன் மவளுக்கு நல்ல ஒரு மாப்பிள்ளை பையனை பார்த்து கட்டி கொடுக்க பாரு. வயசு பிள்ளை எவ்வளவு நாள் தான் வீட்டுல வச்சிட்டு இருப்பியே. அவ கல்யாணம் வேண்டாம் வேண்டாம் தான் சொல்லிக்கிட்டு இருப்பா. நீங்கள் தான் எடுத்து சொல்லி புரிய வைக்கணும். ஆ சரிங்கம்மா. பொண்ணு தாயி, நம்ம பிள்ளைய வேண்டாம்னு சொல்லிட்டு போனவனுவளே கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருக்கானுவே. நம்ம பிள்ளைக்கு என்ன குறைச்சலு? சீக்கிரம் மாப்பிள்ளைய பாருங்க. ஆமாக்கா, என் பேத்திக்கு என்ன குறைச்சலு? அவளை வேண்டாம்னு சொல்லிட்டு போனவனுவ தான் வேதனைப்படணும். என் பேத்திக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்கும். பூங்கொடி, உனக்கு விஷயம் தெரியுமா? அந்த அன்னைக்கிலேயே கீதாவை போய் பொண்ணு கேட்டிருக்காவம்மா அவனுக்கு. அப்படியா?
ஆமா, சீக்கிரத்துல கல்யாணம் இருக்கும்னு நினைக்கேன். அது யாரு கட்டுனா நம்மளுக்கு என்ன? என் பிள்ளைய அந்த பையல வேண்டான்னு சொல்லிட்டா. அது எங்க போய் பொண்ணு கேட்டா எங்களுக்கு என்ன? அதுவும் சரிதான். ஆனா நம்ம பிள்ளைய வேண்டான்ட்டு அவ வேற இடத்துல பொண்ணு பார்த்துட்டா. சீக்கிரம் கல்யாணமும் இருக்கும். நீங்க தான் என்ன மஞ்சு வீட்டோட வச்சிட்டு இருக்கீங்க. சீக்கிரமா அவளுக்கு ஒரு நல்ல இடத்துல மாப்பிள்ளைய பாருங்க. கல்யாணம் பண்ணி வச்சுட்டா எல்லாரும் நிம்மதியா இருக்கலாம்ல. அதுக்கு தான் சொன்னேன். பாக்கேக்கா, ராஜகுமாரனே என் பேத்திக்கு நான் பாக்கேன். அவளுக்கு நீ அமைச்சு கொடுக்கிற வாழ்க்கை சந்தோஷமா இருக்க போகுது. நல்ல இடத்துல எப்படியாவது என் பேத்தியை கட்டி கொடுத்துடணும். நல்ல பையனா நல்ல வீடா பார்க்க போறேன். ஆ சரி பொண்ணு தாயி, நான் போயிட்டு வரேன். இதை சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன். பூங்கொடி வாரேன். ஆ சரிங்கம்மா, பார்த்து போங்க வடிவக்கா. ஆ சரி சரி. எப்பாடா, இப்பதான் மனசுக்கு திருப்தியா இருக்கு. என்னதான் வீட்டுல மூணு வேளை சோறு தின்னாலும் மத்தவியலை பத்தி மத்தவிய கிட்ட பேசுறது ஒரு தனி சுகம்தான். எம்மா, அவிய மகனுக்கு ஊருக்குள்ளேயே பொண்ணு பார்த்துட்டாவ. நம்ம பிள்ளைக்கு தாம இன்னும் மாப்பிள்ளை பார்க்காம நம்ம உட்கார்ந்து முழிச்சுக்கிட்டு இருக்கோம். சீக்கிரமா ஒரு பையனை பாரு. அதெல்லாம் உடனே தரகர்ட்ட சொன்னா பாத்துடலாம். உன் மவ சம்மதிக்கணும்ல. அன்னைக்கு தான் சொல்லியிருக்கா எனக்கு கல்யாணமே வேண்டாம், இதோட இந்த பியாச்ச விடுங்கன்னு. மறுபடியும் போய் கேட்டா அப்படிதானே அவ பேசுவா. முதல்ல உன் மவளை சம்மதிக்க வை, அதுக்கு பிறகு அவளுக்கு மாப்பிள்ளைய பார்க்கலாம். ஏம்மா, நீங்க மாப்பிள்ளைய கொண்டாங்கம்மா. நல்ல மாப்பிள்ளைய பார்த்து தேடி பிடிங்க. இதோ இப்ப ஏமாத்திட்டு போனானே அந்த பையன் மாதிரி இல்லாம நல்ல பையனா பாருங்க. நான் என் பிள்ளை எப்படியாவது சம்மதிக்க வைக்கேம்மா. நான் சொன்ன என் மவ கேப்பா. நீங்க முதல்ல நல்ல பையனா பாருங்க போதும். ம் சரி பூங்கொடி, உடனே நான் மாப்பிள்ளைய பார்க்கேன்.
குருவமா குருவமா குருவமா, கொஞ்சம் தண்ணி கொண்டா.
ஏங்க, இன்னைக்கு என்ன நடந்துச்சு தெரியுமா?
வாங்கிட்டு நான் தண்ணி கேட்டேன்.
உங்க மாமா மறுபடியும் இங்க வந்துட்டா.
யாரு நெட்டு மாதிரியா?
ஆமா, மறுபடியும் அங்க பிரச்சனை பண்ணிட்டு இங்க ஓடி வந்துட்டா. கேட்டா என்கிட்ட திமிரு எடுத்து பேச்சு பேசியாங்க. இனி அங்க போக மாட்டாளாம், புருஷன் கூட சேர்ந்து வாழ மாட்டாளாம்.
ஏன் என்னாச்சு மறுபடியும் அங்க ஏதாவது பிரச்சனையாம்மா?
இங்க பாருங்க, பிரச்சனைகள் வரதான் செய்யும். வந்தாதான் அது குடும்பம். சும்மா உங்க மாமா இங்க இருந்த மாதிரி அங்கேயும் போய் இருக்கலாம்னு நினைச்சிருப்பா. அங்க ஏதாவது நடந்த உடனே தாங்கிட முடியல, உடனே ஓடி வந்துறியா? நீங்களும் அதுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க சொல்லிவிட்டேன். ஒழுங்கா உங்க மவளை அங்க போய் வாழ சொல்லுங்க.
என்ன ஆச்சு பிள்ளைகிட்ட என்ன பிரச்சனைன்னு கேட்டியா? சும்மாலாம் அவ அங்க இருந்து ஓடி வரமாட்டா. போன தடவை என்ன நடந்துச்சுன்னு பார்த்தால நிஜமாலே மாப்பிள்ளை குடிச்சிருக்காரு, அதனாலதான் பிள்ளை அங்க இருந்து வந்திருக்கா. இப்பயும் அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு நடந்திருக்கும், அதனாலதான் பிள்ளை வந்திருப்பா. சும்மாலாம் அவ வரமாட்டா.
நல்லா உங்க மவளுக்கு நீங்க சால்ரா தட்டுங்க. இப்படி இருந்தா நம்ம பேச்ச கேப்பாளா? புருஷன் வீட்ல இருந்து வந்துட்டானா செவுட்டுல நாலு இழு இழுத்து போன்னு சொல்லி துரத்தி விடணும். இல்லையா பெத்தவியல நம்ம கடமைக்கு நாலு புத்திமதி சொல்லியாவது அனுப்பி வைக்கணும். அதை விட்டுட்டு வந்துட்டேமா ரொம்ப சந்தோஷம்னு வீட்டுக்குள்ள பிடிச்சு வைக்க சொல்றீங்களா அவளை?
இப்ப பிள்ளை எங்க பத்தி விட்டியோ?
ஆமா, உங்க மாமா நான் சொன்ன உடனே கேட்டுட்டா வேற வேலை பாப்பா. இந்த வீட்ல இருக்கும்போதே என் பேச்ச ஒண்ணும் மதிக்கிறது கிடையாது.
அவ இஷ்டத்துக்கு தான் ஆடு ஆடுன்னு ஆடுவா. அங்க போன பிறகு மட்டும் மதிப்பாளோ?
இங்க பாரு குருவமா, பிள்ளை நம்ம பேச்சு கேட்டுட்டு தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு போனா. நீ சும்மா அவளை குறைச்சிடாத சரியா?
ஆமா, நம்ம பேச்ச கேட்டுட்டு அப்படியே கல்யாணம் பண்ணிட்டு போனேன். அவளை அந்த கல்யாணத்துக்கு சம்மதம் கேட்கறதுக்கு நான் பட்ட பாடு எனக்கு தானே தெரியும். உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது. வெளி வேலைகளை மட்டும் தான் பாத்துக்கிட்டு இருந்தியா? வீட்ல என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு எனக்கு தான் தெரியும். உங்க மாமா ஒண்ணும் லேசுப்பட்ட ஆள் கிடையாது. மாப்பிள்ளை வீட்ல எந்த பிரச்சனையும் இருக்க மாதிரி எனக்கு தெரியலங்க. உங்க மாமா தான் ஏதோ பிரச்சனை பண்ணிட்டு இருக்க மாதிரி எனக்கு தோணுது. அவளுக்கு அந்த வீட்ல வாழ இஷ்டம் இல்ல. அதனால தான் இந்த மாதிரி தேவையில்லாம எதோ எதையோ பண்ணிக்கிட்டு இங்க வந்து உட்கார்ந்திருக்கா. இதுக்கு மேல நீங்க அவளுக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க. ஒழுங்கா அந்த வீட்டுக்கு பத்தி விடுங்க. அங்க போய் வாழட்டும்.
பிள்ளை எங்க குருவமா?
ஃப்ரெண்ட் வேலை பார்த்துட்டு வரேன்னு போயிருக்கா. அந்த வீட்டை விட்டுட்டு வந்துட்டோமேங்கிற வருத்தம் கொஞ்சம் கூட அவளுக்கு இல்ல. என்னைய நான் ஏசி ஏசிட்டு அவ ஃப்ரெண்ட் மாசமா இருக்கலாம், அவளை போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்கா. போவாத போவாத நானும் எவ்வளவு சொன்னேன், ஒரு வார்த்தை கேட்கா இல்லையே. எல்லாத்துக்கும் நீங்க தான் காரணம். அவளுக்கு இவ்வளவு இடம் கொடுத்து வச்சிருக்கீங்க.
நான் என்ன பண்ணேன்?
நீங்க போன தடவை பிரச்சனைன்னு வந்தப்போ என்ன சொன்னீங்க? இதுக்கு மேல ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா என்கிட்ட வந்து சொல்லு, நான் ஒரு முடிவு எடுக்கேன்னு சொன்னீங்களா இல்லையா? அதனாலதான் இப்போ அவ வந்திருக்கா.
என்னாச்சு, மாப்பிள்ளை மறுபடியும் குடிக்க ஆரம்பிச்சிட்டாரோ? அதனாலதான் பிள்ளை கோச்சிட்டு மறுபடியும் வந்துட்டாலோ? என்ன சொன்னா அவ உன்கிட்ட?
மாப்பிள்ளை குடிச்சாலும் என்ன? ஏன் குடிக்கிறவரை திருத்தி அவளால வாழ முடியாதோ? கல்யாணம் முடிஞ்சிட்டு அவர் கூட தானே அவ வாழ்ந்தாகணும். இப்படியே சும்மா சும்மா இங்க ஓடி வந்தா என்னங்க அர்த்தம்? எல்லாத்துக்கும் நீங்க கொடுக்க இடம் தான். அவ இப்படி நடந்துக்கிட்டியா?
அப்போ மாப்பிள்ளை மறுபடியும் குடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அவர் திருந்த மாட்டாருன்னு நினைக்கேன். இதுக்கு மேல நம்ம தான் ஒரு முடிவு எடுக்கணும்.
என்ன முடிவு எடுக்க போறியா? பிள்ளைய பிரிச்சிடலாம் பாக்குறீங்களோ? அதெல்லாம் சரி வராது சொல்லிவிட்டேன். கல்யாணம் முடிஞ்சிட்டு இந்த கல்யாணத்துக்கு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு எனக்கு தான் தெரியும். நீங்க சாதாரணமா பிரிச்சு வச்சிடலாம் நினைக்கிறீங்களோ?
குடிகாரன் கூட என் பிள்ளை எப்படி நிம்மதியா வாழ்வா? வேற என்ன செய்ய சொல்லியா? அன்னைக்கே இதுக்கு மேல நான் குடிச்சா வேற முடிவு எடுப்பேன்னு சொல்லிட்டேன். மறுபடியும் அவர் சொல் வார்த்தை கேட்காம குடிச்சிட்டு தெரிஞ்சா என்ன அர்த்தம்? கல்யாணம் பண்ணி வச்சா பிள்ளைய ஒழுங்கா பாத்துக்கிடணும். அதுக்கு துப்பு இல்லைன்னா எதுக்கு கல்யாணம் பண்ணியாவே?
உங்க மவளுக்கு அப்பா தப்பாம பிறந்திருக்கிய. இப்படி இருந்தா அவ எப்படி இருப்பா? எந்த ஒரு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து நம்ம கட்டி வச்சிருந்தாலும் அவ இப்படிதான் நடந்துகிட்டு இருப்பா. எல்லாத்துக்கும் நீங்க தான் காரணம். முத நாளே இதை தட்டி வைங்கன்னு நான் சொன்னேன். கேட்காம விட்டுட்டு இப்ப நீங்க முடிவு எடுப்பேங்கிறிய.
எப்பா
நெட்டு மாதிரி என்னமாச்சு?
எப்பா அந்த மனுஷன் தினமும் குடிச்சிட்டு குடிச்சிட்டு வராருப்பா.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, இவ தான் இப்படி தப்பா எடுத்துக்கிட்டு இருக்கா.
குருவமா, உனக்கு எப்படி தெரியும்?
அவ மாமியார் தான் சொன்னாவல, குடிக்கலாம் இல்லையா மாவே, நீ தான் தப்பா புரிஞ்சுக்கிறியான்னு. இவ தாங்க தப்பு தப்பா நினைச்சிட்டு இருக்கா. முத நாள் குடிச்சதை வச்சுக்கிட்டு. அவர் குடிக்கலாம் இல்ல, நல்லா தான் இருக்காரா.
எப்பா குடிக்கிறவரை பார்த்தா தெரியாதோ? என் மாமியார் என்கிட்ட போய் சொல்லுதுப்பா. அவர் தினமும் குடிச்சிட்டு தான் வாராரு. அந்த குடிச்ச வாசனை தினமும் வீட்டுக்குள்ள வீசும் அவர் வந்ததுக்கு அப்புறம். அது மட்டும் இல்லப்பா, வீடெல்லாம் வாந்தி எடுத்து வைப்பாரு. அவர் அம்மா தான் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிட்டு கிடக்கும். கேட்டா என் மகனுக்கு உடம்பு சரியில்லை தான் வாந்தி எடுக்கான்னு சொல்லி ஏமாத்தோம்ப்பா.
அப்படி கூட இருக்கலாம்ல. நீ எதுக்கு தப்பா நினைக்கா?
காலையில நல்லா போறவரு சாயங்காலம் மட்டும் வாந்தி எடுத்தா என்ன அர்த்தம்? அவர் குடிச்சிட்டு தான் வந்து வாந்தி எடுக்காரு, எனக்கு நல்லா தெரியும். எப்பா நாத்தம் பக்கத்துலயே போவாதுப்பா, அவ்வளோ நாத்தம் அடிக்கும். ரொம்ப குடிக்கிறாருப்பா. நீங்க அன்னைக்கு சத்தம் போட்டு விட்டியல்ல, ஒரே ஒரு நாள் மட்டும்தான்ப்பா குடிக்கல. அதுக்கப்புறத்துல இருந்து தினமும் குடிக்காரு. ஏதோ இன்னைக்கு பகல்லே குடிச்சிட்டு வந்துட்டாருப்பா. செம குடி குடிச்சாருன்னா அவருக்கு என்ன பேசுறோம் யார்கிட்ட பேசுறோன்னே தெரியலப்பா. வாய்க்கு வந்ததெல்லாம் வளரியாரு. என்னால அங்க நிம்மதியாவே இருக்கவே முடியல. அதனால என் மாமியார்ட்ட நான் போறேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
அப்போ அவரு தினமும் குடிச்சிட்டு தான் இருந்திருக்காரு.
ஆமாப்பா.
நீ அப்பவே வர வேண்டியதானம்மா?
நானும் திருந்திருவாருன்னு நினைச்சேன். என் மாமியாக்காரி வர நீ போகவே விடலப்பா, போனா அவ்வளோதான் காலை நறுக்கி விடுவேன்ருச்சு.
அப்படியே சொன்னா பாபிய?
ஆமாப்பா.
வீட்டுக்கு வந்த மருமக ஓயாம வீட்டை விட்டு ஓடுனா அவங்களுக்கு கௌரவ குறைச்சலா இருக்காதா? அதனால அப்படி சொல்லியிருப்பாவே.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவர் குடிக்கிறது வெளியே தெரிஞ்சிடும்ல, அதுக்கு தான் அப்படி சொல்லியாவ. எப்பா இதுக்கு மேலே என்னால் அங்கே போக முடியாதுப்பா. இனி அவர் குடிச்சா உங்ககிட்ட வந்து சொல்ல சொன்னியெல்லாம் நான் சொல்லிட்டேன். நானும் இத்தனை நாள் பொறுத்து பொறுத்து பார்த்தேன், இன்னைக்கு பகல்லே குடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. எதுக்கு மேலெல்லாம் என்னால் சகிச்சுக்கிட்டு அங்கே வாழ முடியாது. என்ன பண்ணுவீங்களோ பண்ணிக்கிடுங்க, நான் என் வாழ்க்கையை உங்க கையில ஒப்படைச்சிருக்கேன்.
நீ கவலைப்படாதம்மா, நான் உங்க அம்மைய மாதிரி கிடையாது. எல்லாத்தையும் நான் பாத்துக்கிட்டேம்மா.
என்ன பாப்பீங்க? என்ன பார்க்க போறீங்க? மொத்தமா வெட்டி விட்டுறலாம்னு முடிவு பண்ணிட்டீங்களோ?
குருவமா, நீ அமைதியா இரு. பிள்ளைய அங்க இருந்து வேதனைப்பட்டுட்டு வந்து உட்கார்ந்துருக்கா. நீ சும்மா இப்படி செடி செடின்னு எரிஞ்சு விழாத.
நல்லா சொன்னா உங்களுக்கு எரிஞ்சு விழ மாதிரி தான் தெரியும். இன்னைக்கு உங்க இஷ்டத்துக்கு என்னவோ பண்ணுங்க. நாளைக்கு அவன் வாழ்க்கையை தொலைச்சிட்டு நிக்கும் போது தான் நான் சொன்னதெல்லாம் உங்களுக்கு உரைக்கும்.